சேரி புள்ளந்தை, அதுக்கடுத்து கொடிக்குளம் சி கண்ணாங்குடி, அதுக்கடுத்து வெள்ளா மூஞ்சான். காலை வச்சுனது. ஒரு புள்ளி பொக்கனேந்தல்.
ஸ்கோர் அப்டேட் பண்ண சொல்ல ஒரு தடவை.
ஒரு புள்ளி பள்ளப்பச்சி, sorry Pokkanarendal. Time out Vanambadi. First time அவுட்டா? பாயிண்ட் சொல்றான். ஆலங்குளம் 17, பொக்கனேந்தல் 14, 14-17. 17-14. வானம்பாடி 17, சத்தியபுரம்.
சிஸ்டத்தை முதல்ல இது ரீசெட் பண்ணிட்டு எல்லாமே முதல்ல செக் இது பண்ணணும். ரொம்ப கேங் ஆகுது, உங்களுக்கு தெரியா இல்லையா?
ஒரு புள்ளி பொக்கனேந்தல்.
ஹலோ.
டைம் அவுட் டயத்தில் உங்கள் மினிஸ்ட்ரி உங்களை எல்லாம் கேட்டாங்க வட்டத்தில் மாவட்டத்தில்.
ஹலோ.
கடைசி 3 நிமிடங்கள். Second half, second time out, time out over Vanambadi.
பொக்கரநேந்தலுக்கு ஒரு புள்ளி. பொக்கரநேந்தல் 16, ஆலங்குளம் 17.
ஒரு புள்ளி பொக்கனேந்தல்.
17 17. இரு அணிகளும்.
வானம்பாடிக்கு ஒரு புள்ளி. கடைசி 2 நிமிடங்கள். கடைசி 2 நிமிடங்கள்.
பொக்கரனேந்தல் 17, ஆலங்குளம் 18.
17-18. ஒரு புள்ளி சூப்பர் டேக்கல்.
சூப்பர் டேக்கல் ஆலங்குளம் அணிக்கு 2 புள்ளிகள்.
2 புள்ளி.
வானம்பாடி ஆலங்குளம் 20 புள்ளிகளையும் பொக்கரனேந்தல் 17 புள்ளிகளும். கடைசி ஒரு நிமிடம். கடைசி ஒரு நிமிடம். ஆட்டம் நிறைவடைய கடைசி ஒரு நிமிடம். அடுத்தபடியாக ஆடக்கூடிய கொத்தங்குளம் சிக்கல் அணியினர் உடனடியாக களத்தில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். பொக்கரந்தல் அணிக்கு ஒரு புள்ளி.
ஏ போகும்போது சொல்லி அனுப்புங்கப்பா. கத்தா போகும்போது சொல்லி அனுப்புங்க.
2 புள்ளிகள் ஆலங்குளம்.
இதில் வானம்பாடி வெற்றி பெற்றதாக அறிவிக்கிறேன்.
வானம்பாடி ஆலங்குளம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.